மாரடைப்பு வராமல் தடுக்க இதை சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டா உங்களுக்கு மாரடைப்பு வராமல் இருக்கிறதுக்கான எளிய வழியை பற்றி நாம் இன்று பார்க்க போகிறோம். ஈஸி ஸ்நாக்ஸாகவும் இருக்க வேண்டும், அதே சமயம் உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்றதாகவும் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு பெஸ்ட் சாய்ஸ் ஸ்வீட் கார்ன். இதிலிருந்து சில ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கண் பார்வைக்கு, சருமத்திற்கு மிகவும் நல்லது. ஸ்வீட் கார்ன் மூலமாக நமக்கு என்ன நன்மை எல்லாம் கிடைக்கும் என்பதை இப்போது தெரிந்து கொள்ளலாம். ஒமேகா 6 கார்ன் ஆயிலில் அதிகப்படியான ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட் இருக்கிறது. நம் மூளையின் செயல்பாடுகளுக்கு, உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. அத்துடன் ஸ்வீட் கார்னில் இருக்கும் விட்டமின் B1 நினைவுத்திறனை அதிகரித்து உதவுகிறது. எடை குறைப்பு. எடை குறைப்பில் ஈடுபடுபவர்களுக்கு சிறந்த உணவு இது. 100 கிராம் ஸ்வீட் கார்னில் 86 கிராம் கலோரி இருக்கிறது. இதனை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். மினரல்ஸ். ஸ்வீட் கார்னில் விட்டமின் A, B, C, E இருக்கிறது. அதே போல magnesium, zinc, copper, phosphorus, selenium மற்றும் பொட்டாசியம் இருக்கிறது. நம் உடலில் உள்ள செல் வளர்ச்சிக்கு மிகவும் பயனளிக்கக்கூடியது. இரத்த சோகை. ஸ்வீட் கார்னில் இருக்கும் ஃபோலிக் ஆசிட் மற்றும் விட்டமின் B12 இரத்த சோகை ஏற்படுத்தவாறு தவிர்த்துவிடும். உடலில் ஃபோலிக் ஆசிட் குறைந்தால் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைத்து பல்வேறு நோய்கள் ஏற்படுவதற்கான காரணமாகிவிடும். இதயம். ஸ்வீட் கார்ன் கொலஸ்ட்ரால் குறைக்க உதவிடும். குறிப்பாக மாரடைப்பை ஏற்பட காரணமாக இருக்கும் LDL கொலஸ்ட்ராலின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்கும் என்பதால் இதய நோய் தொடர்பான ஆபத்துகளை தவிர்க்க ஸ்வீட் கார்ன் பெரும் பங்கு வகிக்கின்றது. அதே போல ஸ்வீட் கார்னில் இருக்கும் விட்டமின் B9 இதயத்தில் உள்ள இரத்த நாளங்களை பாதுகாக்கிறது, இரத்த ஓட்டத்தையும் சீராக்கும். ஜீரணம். இதில் அதிகப்படியான ஃபைபர் இருக்கிறது. இது ஜீரணத்திற்கு பெரிதும் உதவிடும். சர்க்கரை நோய், கிட்னி தொடர்பான நோய்கள், மார்பக புற்றுநோய் வராமல் தடுத்திடும். இரத்தம் மற்றும் சருமங்களில் உள்ள நசுக்களை நீக்கி சரும பொலிவிற்கு காரணமாகிவிடும். சுருக்கம். ஸ்வீட் கார்ன் சிறந்த ஆன்டி ஏஜிங் குணமாக இருக்கும். கார்ன் ஆயில் கொண்டு முகத்திற்கு மசாஜ் செய்து வந்தால் முக சுருக்கங்கள் வராமல் தவிர்க்கலாம். அத்துடன் ஸ்வீட் கார்ன் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் என்றும் இளமையுடன் இருக்கலாம். ஸ்வீட் கார்னில் இருக்கும் விட்டமின் இ முகத்தில் உள்ள பருவை நீக்க உதவிடும். தினமும் 50 கிராம் அளவை ஸ்வீட் கார்ன் காலை உணவில் சேர்த்து சாப்பிடலாம். கை மற்றும் கால் மூட்டுகளில் வலி இருந்தால் கார்ன் ஆயில் கொண்டு மசாஜ் செய்தால் உடனடி பலன் கிடைத்திடும். இதுவே ஸ்வீட் கார்னின் முக்கியமான சக்தியாகும். இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உங்கள் உடம்பில் எந்த நோயும் அண்டாது. இந்த போன்ற பல்வேறு தகவலை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.